Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு variety rice செய்ய போகிறோம். lunch பாக்ஸ் கட்டுறதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபியும் கூட, டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட அழுக்கு தூசு இல்லாமல் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் திரும்பவும் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. அரிசி நமக்கு நல்லா ஊறி வரட்டும். இது ஊறட்டும். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு கட் பண்ணின இஞ்சி, ஒரு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்காக, ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துகிட்டு அதை ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை அந்த தண்ணியோடு அப்படியே இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா திக்காக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகினதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உடச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இது எல்லாமே நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே ஒன்று போல் வறுபட்டு நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கையளவுக்கு புதினா எல்லாத்தையும் சேர்த்துட்டு வெங்காயம் சாஃப்டாகி கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை எண்ணெயிலேயே நல்லா கலந்து கொடுங்க. மசாலா எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு வரும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், மசாலா நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா தேங்காய் மசாலா, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. நம்ம எல்லா பொருளையுமே பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்குறோம். அதனால் அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து கொடுங்க. பாருங்கள், மசாலா ஃபுல்லாக வதங்கி நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
பாருங்கள், நம்ம சேர்த்த அரிசி மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்தேன். அதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்துக்கலாம். கலந்ததுக்கப்புறமா இதை அப்படியே வைங்க. தண்ணி நமக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை திரும்பவும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இதை மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், சாதம் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே டேஸ்டியான தேங்காய் புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.